நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. சேலம் அம்மாப்பேட்டை பைபாஸுக்கு பக்கமாக நாமமலை காலனி இருக்குதுங்க. அங்கே தாங்க 6000 சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த விற்பனையாக கொடுக்குறாங்க. 6000 சதுரடியும் கொடுக்குறாங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1750 ரூபாங்க. சீலநாயக்கப்பட்டியிலேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா, சீலநாயக்கப்பட்டியிலேருந்து நீங்கள் வாழப்பாடி, ஆத்தூர், சென்னை பைபாஸ் ரோட்டில் வரப்போ சீலநாயக்கப்பட்டியை தாண்டோன்னு பாருங்கள் எருமாப்பாளையம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமமலை காலனியில் தாங்க இந்த 6000 சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு பத்திர ஆஃபீஸ்க்கு இந்தாண்டியே வந்துடும். பத்திர ஆஃபீஸ்க்கு முன்னாடியே இடம் வந்துடும். ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1750 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 1750 ரூபாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ரெண்டு மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட உரிமையாளர் யார், அவர் என்ன விலை சொல்கிறாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டு லீகல் சரியாக இருந்தால் இடத்த நீங்கள் வாங்கிக்கலாங்க. மொத்த விற்பனைக்கு 6000 சதுரடி நிலங்க. ஒரு சதுரடியின் விலை 1750 ரூபாங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை பைபாஸு நாமமலை காலனி கிட்ட தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்த்துருக்கிற நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.